அங்க அம்பால்லாம் கிடையாது, ஒரு சிவலிங்கம் சொர்ண ரேகையோட சிவலிங்கம் இருக்குது. இந்த இடம் தான் மூகாம்பிகை. இந்த சிருங்கேரி சாரதா பீடம் என்னன்னா, சிவசக்தி ரூபமாக அந்த இடத்துல இருக்கிறத அவர் பார்க்கிறார். பார்த்துட்டு தன்னுடைய ஞானத்தால என்ன ஏதுங்கிற ஆராய்ச்சி செய்யறப்ப ஒரு கடுமையான அசுரன் ஒருவன் அவன் வந்து இந்த இடத்துல கடும் தபஸ் புரிஞ்சு இந்த உலகையே வெல்லக்கூடிய மிகப்பெரிய வரத்தை வாங்கினான்னு ஒரு இது தன்னுடைய ஞானத்தை உணர்ந்தார். மூகாசுரன் பேர். சரிங்களா? அவன் நினைச்ச இந்த உலகத்தையே வெல்லக்கூடிய அந்த சக்தியை அவன் வெட்டிடுவான் அப்படின்ற ஒரு ஐதீகத்தை வச்சுக்கிட்டு இந்த இடத்துல அம்மனும் அப்பையும் ரெண்டு பேருமே சேர்ந்து இணைஞ்சு காட்சி கொடுத்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அந்த சொந்த ரேகை மூலமா அவர் தெரிஞ்சுக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அம்மையாக இருக்கப்பட்டவளோட மூன்று விதமான சக்திகளும் சங்கமிச்ச இடமாகவும் இதை தெரிஞ்சுக்கிறார். அப்ப நாம தங்கி தபஸ் பண்ணி அம்பால தரிசனம் பண்றது இதுதான் சரியான இடம்னு தேர்ந்தெடுத்து அதன் பிறகு நடந்த ஒரு சில காட்சிகள் அசுரன் எப்படி அழிக்கப்படுறாங்க தன்னுடைய ஞானத்தில் உணர்ந்து அம்பாள் விஸ்வரூபம் எடுத்து தீசக்தியா மாறி அந்த மூகாசுரனை வதம் பண்ண இடம் தான் கொடச்சாத்ரி சேத்திரம். நம்ம மலை மேல ஆதிசங்கரர் சிலையை பார்த்தோம் இல்லையா, அந்த இடத்துலதான் அந்த பூமியில தான் அம்பாள் தன்னுடைய புண்ணிய பாதத்தை பூமியில பதிச்சு மூகாசுரனை வதம் பண்ணது மாத்திரம் இல்லாம இன்னொரு முறை ஆதிசங்கரனுடைய தவத்தை வச்சு அவருக்கு காட்சியும் தந்து ஞானத்தையும் தந்து உன்னுடன் நான் சக்தியாகவே நீ எங்க என் ஆட்சிக்கு புரிய வரேன்னு சொல்லி வரம் கொடுத்த இடம் தான் அந்த கொடச்சாத்ரி. நம்ம நிறைய சினிமாலாம் கூட பார்த்து போனேன், பின்னாலே நடந்துவா நான் நீங்க அழைச்சிட்டு போறேன்னு சொல்லி வரம் கேட்டு கூட்டிட்டு போவாரு. போன உடனே திரும்பி பார்த்த கொலுசு சத்தம் கேட்கலன்னு உடனே திரும்பி பார்த்த உடனே அந்த இடத்துல அப்படியே நின்றுடுவான். அப்படியே நின்ன இடம் தான் சாரதா பீடம். நம்ம முதல் முதல்ல ஒரு இடத்துக்கு போன பாருங்க, சிருங்கேரி சாரதா பீடம். இந்த சிருங்கேரி சாரதா பீடம் என்னன்னா, ஆதிசங்கரர் அம்மைய ஞான ரூபமா, அதாவது மூன்று ரூபமும் எங்க கலக்குதோ அந்த இடத்துலதான் அத்தனையும் கிட்டுன்றது நம்மளுடைய தத்துவம். இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி. இதுல ஒரு சக்தி மட்டும் இருந்தாலும் முழுமை பெறாது. அதான் நீங்க எந்த யந்திரங்கள் பார்த்தாலும் அதுல முக்கோண வடிவம் இருக்கும். ஒரு பிரமிடு எடுத்துக்கிட்டீங்களாலும் கூட பாருங்க, முக்கோண வடிவம் இருக்கும். நம்ம இது சயின்டிபிக்கா பார்த்தாலும் கூட பாருங்க, புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் சொல்றோம்.
ஜீவ தத்துவமா பாருங்க, வாதா பித்தா கபான்னு சொல்லுவோம். இது எல்லாமே இந்த மூன்று சக்திகள் இணைந்ததுதான். இந்த மூன்று சக்திகள் என்பது வேற ஒன்றும் கிடையாது. மண் தத்துவம், ஆகாச தத்துவத்தை ரிமூவ் பண்ணிட்டு நிலம், அதாவது தண்ணீர், காற்று மற்றும் நெருப்பு, இந்த மூன்றும் எங்க சமநிலையில கலக்குதோ அங்க இயற்கையினுடைய சக்தி வந்து சங்கமிக்கும்னு பேரு. அதனால அந்த மூன்று முக்கோணம் போட்டு நடுவுல பிந்துன்ற நாதத்தை கொடுக்கிறோம். அதாவது என்னன்னா இந்த பிரபஞ்சம் அதுக்கு நம்ம கொடுக்கிற ஒரு ஷேப் வட்டம், ரைட்டா? ஏன்னா சர்க்கிள் இப்படிதான் அந்த வட்டம். இந்த மூன்றும் எங்க ஒன்றா சங்கமிக்குதோ அந்த பிந்துன்ற நாதத்துல இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி வந்து நீ என்ன ரூபத்துல ஆசைப்படுறியோ அந்த ரூபத்துல அந்த இடத்துல ஐக்கியப்படுத்தப்படலாம் அப்படின்றதுதான் அது விதி தத்துவம். அப்ப இந்த இடத்துல அவரு நிர்மாணிக்கலாம் நினைக்கக்கூடிய ஒரு பீடத்துல ஞான சக்தி தவிர இச்சா சக்தி, கிரியா சக்தி ரெண்டுமே இருக்கு. அந்த ஞான சக்தி தேடிதான் இங்க வராங்க. இங்க வந்து அம்பால ஞான சுரூபமா பார்த்து அம்பாள் அவருக்கும் ஞானத்தை அளிச்சு அந்த ஞானத்தின் உச்சக்கட்ட நிலையை அம்பால வந்து ஞான சுரூபிணியை அழிச்சிட்டு போகணும்னு ஆசைப்படுறாரு. அது போகும் பொழுது இடைமறிச்சு திரும்பி பார்த்த காரணத்தினால அம்பாள் அந்த இடத்துல ஐக்கியமாயிருந்தார். அதுதான் நாம பார்த்த சாரதா பீடம், சாரதா. அப்ப முதல் முதல்ல அங்க போனது எதுக்காக? நம்மளுடைய ஞானம். ஒரு மனுஷனுக்கு மட்டும் ஞானத்தை சரியா கிடைச்சிச்சுன்னா ஒரே ஒரு ரூபா கையில கொடுத்தாலும் கூட போதும், அவன் அதை நூறு கோடியா மாற்றக்கூடிய தன்மைக்கு மாறிடுவான். எல்லாரும் நினைப்பாங்க ஞானம் என்பது கடைநிலையில கிடைக்கிறது தானே, அது ஏன் முதல்ல ஆசைப்படுறாங்க, தப்பாச்சு, முதல்ல நம்ம வாழ்க்கை வாழ்ந்துடலாம், அனுபவிச்சிடலாம், இச்சா சக்தி இருந்தா போதும், அனுபவிக்கிறதுக்கு உடல்ல நல்ல பலம் வேணும், கிரியா சக்தி இருந்தா போதும், அதன் பிறகு கடைசி காலத்துல சாவர காலத்துல முக்தி மோட்சம் போற காலத்துல ஞானம் இருந்தா போதும்னு நினைப்பாங்க. அது முற்றிலும் தவறான எதிர்மறையான சிந்தனை. எந்த ஒரு மனுஷனுக்கு அபரிதமான ஞானா சக்தி கிடைச்சிருந்தோ அந்த மனுஷன் கிட்ட ஒரு ரூபாய் கொடுத்தாலும் போதும், தன்னுடைய மூளையினால, தன்னுடைய அறிவால, தன்னுடைய ஆற்றலால ஒரு லட்சம் கோடியாக கூட மாற்ற முடியும். அதே ஒரு மனுஷன் கிட்ட ஞான சக்தி இல்லவே இல்லை, அவங்கிட்ட நீங்க ஒரு லட்சம் கோடியை கொடுத்தாலும் கூட கடைசி காலத்துல ஒரு ரூபாவா கொண்டு வந்து நிறுத்துவான். அவங்களுக்கு மல்டிப்ளை பண்ணக்கூடிய ஞானம் கிடைக்காது. இதை புரிஞ்சுக்கிட்டு தான் கடவுள் எப்பயுமே ஞானா சக்தி தான் முதல்ல தேவைன்னு சொல்லிட்டு அரசர்களாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய ஞானிகளாக இருந்தாலும் சரி, இந்த ஞானா சக்தி தான் முதல்ல தேடுவாங்க. ஏன்னா அவனுக்கு ஒரு அறிவு, ஆற்றல், மதிநுட்பம் எல்லாம் கிடைச்சிச்சுன்னா எதை வேணாலும் அவனால சாதிக்க முடியும். சோ இப்ப இங்க இருக்கிற நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா நிறைய வாழ்ந்துட்டாங்க.
நிறைய செல்வங்கள் இருக்குது, நிறைய அந்தஸ்துகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் ஒன்னே ஒண்ணு இல்லை, எந்த நேரத்துல சிரிக்கணும், எந்த நேரத்துல சாப்பிடணும், எந்த நேரத்துல தூங்கணும் இல்லை. எல்லாம் தூங்குற நேரத்துல வேலை செய்யறாங்க, சாப்பிடுற நேரத்துல சிரிக்கிறாங்க, சிரிக்கிற நேரத்துல சாப்பிடுறாங்க. இது ஒரு கால்குலேஷன் தான். ஏன்னா மூளை வேலை செய்யற நேரத்துல மூளை வேலை செஞ்சா ஒரு வேலையை நீங்க பத்து நிமிஷத்துல முடிச்சிடலாம். மூளை தூங்குற நேரத்துல மூளைக்கு வேலை கொடுத்தா நீங்க எவ்வளவு நேரம் கணக்கு போட்டாலும் one plus one is equal to three, ஐயோ தப்பு, பத்து மூட்டை போச்சு, ரெண்டு மூட்டை போச்சு, கழிச்சா ஏழு மூட்டை, ஐயோ ஒரு மூட்டையை காணாம தேடி. சோ அது அது செய்யக்கூடிய நேரம் வேண்டும். அப்ப ஞானம் என்பது முதல் நிலை என்னன்னா தன்னைத்தானே அறிந்தது, தன்னைத்தானே உணர்தல். சிருங்கேரி மடத்தினுடைய தன்மையே, அந்த ஞான பீடத்தினுடைய தன்மையே, உனக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்க ஏதோ ஒரு ஞான சக்திய அது மீட்டெடுத்து கொடுக்கறது தான் அதனுடைய தன்மை. அந்த ஞான சக்தி அப்படின்றது என்ன, நமக்குள்ளதான் இருக்கு. நம்ம சொல்லுவோம், ஒரு குரு எனக்கு போதனை கொடுத்தாரு, எனக்கு ஞானம் போதுச்சு. அந்த ஞானம் வேற. அது ஒரு விஞ்ஞான தத்துவத்தை ஒருத்தர் சொல்லி கொடுத்தா நீ புரிஞ்சுக்கலாம். விஞ்ஞான தத்துவம் என்பது நீ தான் ஒண்ணு உணரணும். நான் யார் உண்மையிலே, நான் எனக்குள்ள நிஜத்தன்மையோடு நான் எந்த மாதிரி பயணிக்கிறேன், என்னுடைய என்னுடைய ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன. ஒரு மனுஷன் தன்னுடைய ஸ்ட்ரென்த்தையும் வீக்னஸ் கிட்ட கரெக்டா கால்குலேட் பண்ணிட்டானா அவன் சாகிற வரைக்கும் அவனை யாராலுமே வீழ்த்தவே முடியாது. வீக்னஸ பலப்படுத்தணும், ஸ்ட்ரென்த்ல விளையாடணும். இப்ப எனக்கு பேச்சு தான் ஸ்ட்ரென்த். நான் போய் மௌன குருவாங்கன்னா என்னை எவன் மதிப்பான்னு நினைக்கிறீங்க? ஒரு பத்து நிமிஷம் போட மாட்டாங்க அபாரத்துல. இதுதான் ஒருத்தருக்கு. சோ அப்ப ஞானாசக்தி ஒருத்தர் கிடைச்சுதான் பேசிட்டு தான் இருக்கணும், போதனைகள் தான், ரைட்டா? இதே ஒருத்தங்களுக்கு வந்து சும்மா இப்படி இப்படி பண்ற சக்தி இருந்தா அவன் பேசக்கூடாது. ஏன்னா அவன் பேசினானா இன்னும் வித்த காமிக்கிறேன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. இப்ப பாரு செயின் வரப்போறோம் பாரு, செயின் வரப்போறோம் பாரு வச்சுக்க, அவன் என்ன பண்ணுவான் உடனே எப்படி பாப்பா இங்க இருந்து எடுக்கிறத கண்டுபிடிச்சிருவான். அப்ப அவனுக்கு தேவை என்ன, மௌனமா அப்படின்னா சாமி ஏதோ சொல்லுதார புரியலைங்க. இதுல ஒரு பியூட்டி தான், எல்லாரும் ஒன்று புரிஞ்சுக்குவாங்க. எனக்கு புரிஞ்சிச்சுப்பா, அவர் தான் சொல்ற, எனக்கு புரிஞ்சிச்சு, எனக்கு புரிஞ்சு, அவர் எனக்கு தான் சொன்னாருன்னு சொல்லிட்டு they will imagine அவங்களுக்கு.